ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தேதி பத்து. இன்று நேபாளில் அமைதி திரும்பியது. செப்டம்பர் ஆறாம் தேதி ஒரு சின்ன நிகழ்ச்சி. அதற்கு முன்னாடி செப்டம்பர் நாலாம் தேதி அன்று மொத்தம் இருபத்தாறு சமூக ஊடகங்கள் முடக்கப்படுகின்றன. எதனால் அப்படின்னா, அவங்க ஒரு கால வரையறை கொடுக்குறாங்க. இத்தனை நாட்களுக்குள் அனைத்து சமூக ஊடகங்களும் அரசாங்கத்திடம் பதிவு செய்ய வேண்டும். அப்படி பதிவு செய்யாத சமூக ஊடகங்கள் முடக்கப்படும் சொல்லி ஒரு கெடு விதிக்கின்றார்கள் நேபாள அரசு. அதன்படி ஒரு சில சமூக ஊடகங்களுடைய உரிமையாளர்கள் அதை வந்து பதிவு செய்கிறாங்க. ஆனால் மொத்தம் இருபத்தாறு சமூக ஊடகங்கள் பதிவு செய்யவில்லை. அதனால் செப்டம்பர் நாலாம் தேதி முடக்கப்படுகிறது. அதில் முக்கியமானவை என்னென்னா, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், எக்ஸ் வலைதளம், அப்புறம் இன்ஸ்டாகிராம். இதனால் அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி. மொத்தம் வந்து மூணு புள்ளி ஒரு கோடி இருக்குது பாப்புலேஷன். அதில் தொண்ணூறு சதவீதம் அங்கே இருக்கிற நேபாளிய மக்கள் வந்து இன்டர்நெட்டை யூஸ் பண்ணக்கூடியவர்கள். அப்படி இருக்கிறப்போ திடீர்னு இது போன்ற சமூக ஊடகங்களை வந்து நிறுத்தின உடனே ஒரே அதிர்ச்சி. அதற்கு இரண்டு நாட்களுக்கு பின்பு செப்டம்பர் ஆறாம் தேதி அதிகாலை ஏழே கால் மணி கோஷி பிராவின்ஸினுடைய அமைச்சர் ஒருத்தர் ஜீப்பில் வந்துட்டு இருக்கார். ராம் பகதூர் அப்படின்னு அவர் பெயர். அந்த ஜீப்பில் வர்றப்போ லலித்பூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஹரி சித்தி அப்படிங்கிற ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் படிக்கிற ஒரு பதினோரு வயசு பெண் அந்த ரோட்டை வந்து கிராஸ் பண்ணுறாங்க. அந்த சாலையை வந்து அப்படியே கிராஸ் பண்ணுற சமயத்தில் இந்த ஜீப் மோதுது. அந்த பெண் உடனடியாக அந்த பக்கத்தில் இருக்கிற குழியில தூக்கி எறியப்படுகிறார். இந்த மினிஸ்டர் வந்து ஜீப்பை நிறுத்தாமையே போயிட்டார். இதை வந்து வீடியோ பண்ணி ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கிற இந்த சமூக ஊடகங்கள் மூலமாக அப்படியே பரப்புறாங்க. என்னென்ன வந்து சமூக ஊடகங்கள் பேன் பண்ணல அப்படின்னு சொன்னால், டிக்டாக், ரெட்டிட், வைபர் இது போன்ற ஒரு சில சமூக ஊடகங்கள் வந்து பேன் பண்ணல. ஏன்னா அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இதன் மூலமாகவும் இந்த விபிஎன் சேவை மூலமாகவும் அவங்க வந்து இந்த ஆக்சிடென்ட் விபத்தை பற்றியான சம்பவத்தை அப்படியே வந்து மக்கள் மத்தியில் பரப்புறாங்க. பாருங்க, ஒரு அமைச்சர் வந்து ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் குழந்தை அடிபட்டு கிடக்கு, அவர் பாட்டில் ஜீப்பில் போயிட்டுருக்காரு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை மக்களுக்கு தெரியப்படுத்துகிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர் எல்லாமே வந்து கொந்தளித்து போகின்றார்கள். இப்படி இருக்கிற சமயத்தில் ஜென் ஜி அப்படின்னு என்ன, ஜென்ரேஷன் ஜி அப்படிங்கிறது இசட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை பிறந்தவர்கள் எல்லாம் வந்து பூமர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பேபி பூமர்ஸ் அப்படின்ட்டு. அறுபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரையிலும் ஜென்ரேஷன் எக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரையிலும் உள்ளவங்களை வந்து மில்லனியல்ஸ் அல்லது ஒய், ஜென்ரேஷன் ஒய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரையிலும் Gen Z or Gen Z அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வயசு இப்போ என்ன இருக்குன்னா பதிமூணு வயசுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரலும் இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே, அது நேபாளாக இருந்தாலும் சரி இந்தியாவாக இருந்தாலும் சரி, எந்த பகுதியில் இருப்பவர்களும் ஜென் ஜி என்று அழைக்கப்படுவார்கள். இந்த ஜென்சி ஒரு அமைப்புங்கிறத ஆர்கனைஸ் பண்ணது கிடையாது. இந்த ஜென்ரேஷன் திடீர்னு அவங்களே இந்த சோசியல் மீடியாவில் எல்லாமே பண்ணுறாங்க. நம்ம சமூக ஊடகங்கள் எல்லாத்தையுமே பேன் பண்ணிட்டாங்க. அதே சமயத்தில் இது போன்ற ஒரு விபத்தை ஏற்படுத்திட்டு எந்தவித மனிதாபிமானமே இல்லாமல் போயிட்டாங்க. அதற்கு வந்து பிரைம் மினிஸ்டர் ஒலி சர்மா என்ன சொல்கிறாரு, இது ஒரு சாதாரண விபத்து, மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சரை நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படிங்கிறதெல்லாம் வேகமாக பரவுச்சு. உடனே எட்டாம் தேதி திடீரென்று பள்ளி மாணவர்கள், இந்த பதிமூணு வயசுலேருந்து இருபத்தி எட்டு வயசுக்குள்ள உள்ள அந்த ஜென்சி தலைமுறையினர் எல்லாமே கூடுறாங்க. கூடி அங்கங்கே போய் prime minister office, finance minister வீடு, ஹோம் மினிஸ்டர் வீடு, பார்லிமெண்ட், ஹில்டன் ஹோட்டல் இதெல்லாம் அட்டாக் பண்ணி தீ வைக்கிறாங்க. அதில் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அடித்து துரத்துறாங்க. ஒரு ஆள் வந்து கால் எட்டி உதைச்சி கொண்டு போகிறாரு. அஞ்சு முறை முன்னாள் பிரைம் மினிஸ்டராக இருந்த ஒரு வயதான முன்னாள் பிரைம் மினிஸ்டர் வந்து அடித்து நொறுக்கிடுறாங்க. அவங்களுடைய ஒய்ஃப் தான் இப்போ இருக்கிற ஃபாரின் மினிஸ்டர். அவங்க நடத்துகிற ஸ்கூல் அடித்து நொறுக்கிட்டாங்க. அவங்களையும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் பிரைம் மினிஸ்டர் வந்து ஒலி சர்மாவும் வந்து ரிசைன் பண்ணிடுறாரு, ஹோம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணிடுறாரு, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இப்படி எல்லாருமே ரிசைன் பண்ணிடுறாங்க. ஆர்மி வந்து கண்ட்ரோல் கொண்டு வந்துருச்சு எல்லாத்தையுமே. இப்போது ஆர்மி என்ன சொல்கிறாங்கன்னா, அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு. இந்த மூமெண்ட் ஜென் ஜி அப்படிங்கிற மூமெண்ட் வந்து ஆர்கானிக்காக வந்துச்சா அல்லது ஆர்கஸ்ட்ரேட்டடா அப்படின்னு கேட்குறாங்க. ஆர்கானிக்காக வந்துச்சுன்னா அப்படி இயற்கையாகவே வந்ததா அல்லது யாரோ யாராலும் அல்லது யாராவது தூண்ட தூண்டினார்களா, அதான் ஆர்கஸ்ட்ரேட்டட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப இது வந்து ஒரு ஆர்கானிக் மூமெண்ட் அப்படின்னு தான் தெரியுது. அதே போன்று இந்த சமூக ஊடகங்களை அரசாங்கம் பேன் செய்தது, அதாவது தடை செய்த காரணத்தினால் இந்த போராட்டம் நடந்ததா, இது வந்து மூல காரணமா அல்லது ஒரு கிரியா ஊக்கியா, அதாவது கேட்டலிஸ்ட் ஆர் காஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆராய்ச்சி செய்தால் இது வந்து மூல காரணம் கிடையாது, இது வந்து ஒரு கிரியா ஊக்கி, அதாவது உடனடி காரணம் அப்படின்னு சொல்லலாம், கேட்டலிஸ்ட். ஏனென்றால் மக்கள் பல காலமாக வெறுத்து போயிருக்கின்றார்கள். கரப்ஷன், வேலைவாய்ப்பு இல்லாமை, இப்படி ஒரு சூழ்நிலையில நேப்போ கிட்ஸ் அப்படின்னு சொன்னா அரசாங்க அதிகாரிகள், அதே மாதிரி அமைச்சர்கள், இவர்களுடைய குழந்தைகள், உறவினர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பங்களோஸ், லக்ஸுரி கார்ஸ், வில்லாஸ் இதெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை வந்து அவங்க இன்ஸ்டாகிராம் இது போன்ற சமூக ஊடகங்களை போட்டுட்ருக்காங்க. ஆனால் பாமர மக்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிற ஒரு நிலைமை இருக்கின்றது. இது போன்ற அந்த நேப்போ கிட்ஸினுடைய ஆடம்பரமும் ஒரு காரணமாக அமைந்தது இந்த அரசிற்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டும் என்று. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி எட்டு வரையிலும் இந்த நேபாள் வந்து ஒரு மொனார்க் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு மன்னராட்சி வந்தது. அதற்கு பின்னாடி இந்த மாவோயிஸ்ட் மூவ்மெண்ட் வந்துச்சு, புரட்சி வந்துச்சு, அப்புறம் டெமோக்ராட்டிக் சிஸ்டம் வந்துச்சு. இப்படியெல்லாம் வந்துட்டு ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமலே இருந்துச்சு. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு பன்னெண்டு பிரைம் மினிஸ்டர்ஸ் அந்த நாட்டில் இருந்திருக்காங்க. அப்போ எவ்வளவு ஸ்திரத்தன்மை இருக்கணும் பாருங்க. இந்த ஒரு சூழ்நிலையில இந்த போராட்டம் வேறு நாடுகளால் தூண்டப்பட்டதா அல்லது வேறு அமைப்புகளால் தூண்டப்பட்டதா, டீப் ஸ்டேட் அப்படிங்கிற நிறைய ஒரு வதந்திகள்லாம் போயிட்டு இருக்கு. ஒரு சிலர் சொல்றாங்க இது வந்து சிஏனுடைய தூண்டுதல் அப்படின்ட்டு. இங்கே நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பிரைம் மினிஸ்டர் ஒலி சர்மா வந்து நம்முடைய இந்தியாவுடனும் சரி சைனாவுடனும் சரி ட்ரீட்டி ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு நட்பு ஒப்பந்தத்தை உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கின்றார். ஆனால் நடைமுறையில் இந்த நேபாளிய அரசு வந்து சைனாவிற்கு ஒரு ஆதரவான அரசாகவே இருந்திருக்கின்றது. ஆனால் இந்த போராட்டத்தை பொறுத்தளவில் இந்தியாவினுடைய தலையீடு எதுவுமே இல்லை. ஏனென்று சொன்னால் ஒரு நிலையான ஒரு ஸ்திரத்தன்மையுள்ள நேபாள் இருப்பது தான் நம்முடைய நாட்டுக்கு நன்மை. அதுதான் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட். இப்படி இருக்கிறப்போ இது வந்து கலர்டு ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் சிஏ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அதற்கெல்லாம் ஆதாரம் கிடையாது. எப்படி ஒரு காலத்தில் வந்து அரப் ஸ்பிரிங் அப்படின்னு வந்துச்சு இல்லையா? துனிசியாவில் வந்து ஒரு பிச்சைக்காரர் தீ வைத்து தன்னை மாய்த்துக் கொள்கிறார். அதற்காக உடனே மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. பல நாடுகளில் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இப்போ சமயத்தில் நம்முடைய ஆசிய நாடுகளிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பர்மாவில் நடந்துச்சு, அடுத்து வந்து ஸ்ரீலங்கா, அடுத்து பங்களாதேஷ், இப்பொழுது வந்து நேபாள். இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இதற்கு அடிப்படை காரணம் வேலைவாய்ப்பின்மை, இயலாத அரசு, அதாவது மக்களை கவனிக்காத ஒரு முறையற்ற அரசு இருந்ததன் காரணமாகத்தான் இது போன்ற மாணவர்களுடைய எழுச்சி, ஜென்சி இவர்களுடைய எழுச்சி வந்ததன் காரணமாக இரண்டே நாட்களில் அரசாங்கம் கவிழ்ந்து விட்டது. இதுவரை கோலோச்சி கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது இந்த இளைஞர்களால் அடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு சூழ்நிலை எந்த நாட்டிற்கும் வரக்கூடாது. அந்த நாட்டிற்கு வந்தால் அவர்கள் நல்லாட்சி செய்யவில்லை என்று அர்த்தம். நேபாளை பொறுத்தளவில் இது வந்து ஒரு இந்து நாடாக கருதப்பட்டது. உலகத்திலேயே உள்ள ஒரே ஒரு இந்து நாடு நேபாள் என்று இரண்டாயிரத்தி எட்டு வரை இருந்தது. அதற்கு பின்பு அரசியலமைப்பு சட்டம் மாற்றப்பட்டு ஒரு செக்யுலர் கண்ட்ரியாக இப்பொழுது உள்ளது. மொத்த மக்கள் தொகை வந்து மூணு புள்ளி ஒரு கோடி. அதில் எண்பத்தி ஒரு சதவீதம் ஹிந்துஸ், பதினோரு சதவீதம் புத்திசம், மூணு புள்ளி மூணு சதவீதம் இஸ்லாமியர்கள், ஒன்று புள்ளி ஒரு சதம் கிறித்துவர்கள். அங்கே பேசுகிற மொழி நேபாளி. உருதும் பேசுகிறாங்க, கொஞ்சம் பேர் பேசுகிறாங்க. ஆனால் அதிகமாக பேசப்படுவது நேபாளி மொழி தான். நேபாளிஸ் அந்த லாங்குவேஜ், அந்த மொழியை பார்க்குறப்போ ஹிந்தி இதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை தெரியும். இந்த நேபாளுக்கு வந்து பல பெருமைகள் உண்டு. இந்த நேபாளினுடைய தலைநகரம் kathmandu. அங்கே இருக்கிற ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற ராஜஸ்தானில் இருக்கிற ஊர் பேரெல்லாம் அங்கே இருக்கும், அதே பேர் வச்சுருப்பாங்க. லலித்பூர், பரத்பூர் அப்படின்ட்டு. மிகப்பெரிய நகரம் kathmandu. மிக உயர்ந்த மலைகளை கொண்டது தான் நேபாள். நீங்கள் எவரெஸ்ட் சிகரம் எங்கே இருக்குன்னா நேபாள் இருக்குது. புத்தர் எங்கே பிறந்தார்னா லும்பினியில் பிறந்தார், அது நேபாள் இருக்குது. இப்படி பல பெருமைகளை கொண்ட ஒரு ஹிமாலயன் கிங்டம் என்று அழைக்கப்பட்டது இந்த நேபாளிய அரசு. அங்கே வந்து இந்த போராட்டம் வந்தது என்று சொன்னால் இந்த சமூக ஊடகங்கள் முடக்கப்பட்டது ஒரு டிப்பிங் பாயிண்ட் என்று சொல்வார்கள். ஆங்கிலத்தில் சொன்னால் டிப்பிங் பாயிண்ட் அப்படின்னா சிறிய ஒரு பொறி நெருப்பு ஒரு மிகப்பெரிய காட்டுத்தீயை உருவாக்கியதுன்னு சொல்லுவாங்க. அதான் டிப்பிங் பாயிண்ட். ஆனால் ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் இன்னும் discontent over the period of time அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பல காலங்கள் அவர்கள் அனுபவித்த வேதனைகளினுடைய வெளிப்பாடு தான் இது அப்படின்ட்டு. எப்படி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டில் சிப்பாய் முட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, சிப்பாய் கலகம், அது எப்படி வந்துச்சு? இந்த மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பை வந்து உபயோகப்படுத்த சொன்னாங்க. அதனால் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் வெகுண்டெழுந்தார்கள். அதனால தான் முதல் சுதந்திர போராட்டம் நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு டிப்பிங் பாயிண்ட், ஒரு பொறி தான், ஒரு ட்ரிகர். ஆனால் அடிப்படை காரணம் பல ஆண்டுகளாக அதற்கு முன்பு நம்மை அடக்கி பல்வேறு கொடுமைகளை செய்ததன் விளைவாக ஏற்பட்ட சீற்றம்தான் அந்த ஒரு சிறிய ஒரு பொறியினால் வந்தது. அதுபோன்றுதான் இப்பொழுதும் நேபாளில் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி உருவாகி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஆட்சியாளர்கள் மக்களுடைய நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். அப்படி அக்கறை செலுத்தாவிட்டால் திடீரென்று யாரும் எதிர்பாராத நேரத்தில் புரட்சி வெடிக்கலாம். எனவே எந்த நாடாக இருந்தாலும் சரி, ஆட்சியாளர்கள் ஏழை எளிய மக்களுடைய கனவை நனவாக்க வேண்டும், வேலைவாய்ப்பு தர வேண்டும், இளைஞர்கள் நன்றாக இருக்க வேண்டும். அதுபோன்று இப்பொழுதெல்லாம் சமூக ஊடகங்களுடைய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் எத்தனை அடக்குமுறைகள் இருந்தாலும் அதையும் மீறி கிளர்ச்சி உருவாகும், மாற்றம் உருவாகும் என்பதற்கு நேபாள் ஜென்சி அவர்களுடைய எழுச்சியும் ஆட்சி மாற்றமும் ஒரு உதாரணமாகும்.